அதிசய காரிய சித்தி தாயே ஓம் வாராகி நமோ நமக. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தோழி கலை. இன்னைக்கு நம்ம சேனல்ல மார்கழி மாதம் தேய்பிறை பஞ்சமிக்கான பதிவை பற்றி தான் பார்க்க போறோம். இந்த வருடத்தினுடைய கடைசி பஞ்சமி அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா முப்பத்தி ஒன்னாம் தேதி தான் பஞ்சமி திதி வருது. முப்பத்தி ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை பதினொன்று ஐம்பத்தி ரெண்டுக்கு பஞ்சமி திதி தொடங்குது. மறுநாள் திங்கட்கிழமை பகல் ரெண்டு எட்டு வரை பஞ்சமி திதி இருக்கு. இன்னைக்கு நாம பார்க்க போற பஞ்சமி திதிக்கான பரிகாரம் பரிகாரம் அப்படின்னு சொல்றதை விட தீப வழிபாடு அப்படின்னே சொல்லலாம். ரொம்பவே அற்புதம் வாய்ந்த இந்த நாள் திரும்பவும் அடுத்த வருடம் வரும் அப்படின்றது சந்தேகம்தான். புத்தாண்டு அன்னைக்கும் பஞ்சமி திதி இருக்கு, முந்தின நாளும் பஞ்சமி திதி இருக்கு. வாராகி அன்னை வழிபாட்டிற்கு இந்த மாதிரி நாட்கள் கிடைக்கிறது ரொம்பவே அரிது. இந்த அற்புதம் வாய்ந்த நாள்ல வாராகி அன்னைக்கு எந்த நேரத்துல தீபம் ஏத்தணும், எப்படி ஏத்தணும், இதெல்லாமே நாம இந்த பதிவுல தொடர்ச்சியா பார்க்கலாம். பதிவுக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சப்ஸ்கிரைபரான தோழி சமையலுக்கு தக்காளி வாங்கியிருக்காங்க. அந்த தக்காளியில பாத்தீங்கன்னா வாராகி அன்னையினுடைய உருவம் மாதிரி தெரிஞ்சிருக்கு. பாருங்க, ரெண்டு கண்களோட அன்னையினுடைய வராக முகமும் அதுல தெரிஞ்சிருக்கு. இந்த தக்காளியை சாதாரணமா பார்த்தா ரெண்டு ஓட்டை விழுந்திருக்க மாதிரி தான் இருக்கு. ஆனா அதுவே அன்னையினுடைய ரெண்டு கண்கள் மாதிரியும் வராக முகம் மாதிரியே காட்சியளிக்கிறது ரொம்பவே ஆச்சரியமா இருக்கு. நாம மனப்பூர்வமா வாராகி அன்னையை நினைச்சோம் அப்படின்னா அன்னை நமக்கு எந்த ரூபத்துல வேணாலும் வந்து காட்சி தருவாங்க. இந்த மாதிரி ஆச்சரியமூட்ட நிகழ்வுகள் உங்க வீட்லயும் நடக்குது அப்படின்னா ஸ்கிரீன்ல தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்க. இந்த தக்காளியில தெரியறது அன்னையினுடைய முகம்தான் அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா ஒரு லைக் பண்ணிடுங்க. சரி வாங்க, இன்னைக்கான பதிவுக்குள்ள போயிடலாம். இன்னொரு முக்கியமான விஷயம், ஒரு சில காரணத்தினால இந்த பஞ்சமி திதிக்கு கூட்டு பிரார்த்தனை கிடையாதுங்க. தேய்பிறை அஷ்டமி திதிக்கான கூட்டு பிரார்த்தனை இருக்கு. அதனுடைய அப்டேட்டை நான் நெருக்கத்துல கொடுக்குறேன். அந்த பதிவினுடைய கமெண்ட் செக்ஷன்ல உங்களுடைய பெயரையும் காரணத்தையும் தெரியப்படுத்துங்க. இப்போ இந்த பரிகாரம் என்ன அப்படின்றத பார்த்துடலாம். முப்பத்தி ஒன்னாம் தேதி இரவு பன்னிரெண்டு மணி வரைக்கும் கண்ணு விழிப்பீங்க அப்படின்னா இந்த தீபத்தை ஷார்ப்பாக பன்னிரெண்டு மணிக்கு வாராகி அன்னைக்கு ஏற்றி வழிபடணும். இல்லை கண் விழிக்கிற பழக்கம் இல்லை, உடம்பு ஒத்துழைக்காது அப்படின்னு சொல்கிறவங்க ஞாயிற்றுக்கிழமை இரவு ஒன்பது மணிலேருந்து பத்து மணிக்குள்ளே இந்த தீபத்தை ஏற்றலாம். இந்த தீபம் ஏற்ற முக்கியமான ஒரு பொருள் தேவை. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கீங்க பாருங்கள், இதுதான் வந்து பேய் விரட்டி, பேய் மிரட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. பேர் தான் இப்படி இருக்குமே தவிர இந்த மூலிகை ரொம்பவே தெய்வ சக்தி நிறைந்தது. இந்த மூலிகை செடிக்கு இன்னொரு ஒரு பெயரும் இருக்கு, பெருந்தும்பை அப்படின்னு சொல்லுவாங்க. குபேர மூலிகை அப்படின்னும் வழக்கத்தில் இருக்கு. இது ரொம்ப ரேரான செடிலாம் கிடையாது, எல்லா இடத்துலையும் வளரக்கூடியது. கிராமங்கள்ல மானாவாரி இடங்கள்ல நிறைய வளரும். இந்த செடியினுடைய பூ ஊதா நிறத்துல இருக்கும். இதுல இருந்து ஒரு எட்டு இலைகள் கிழியாம பூச்சிலாம் இல்லாத மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. எந்த ஒரு மூலிகை செடியையும் மாலை ஆறு மணிக்கு மேல தொடக்கூடாது. அதனால ஞாயிற்றுக்கிழமை மதியம் வேலையிலேயே இந்த இலைகளை பறிச்சு எடுத்துக்கோங்க. அஷ்ட வாராகியுடைய அருள் கிடைக்கிறதுக்காக நம்ம இந்த தீபம் ஏற்ற போகிறோம். அதனால எட்டு தீபங்கள் ஏற்றணும். எட்டு அகல் விளக்குகளை தயார் செய்து எடுத்துக்கோங்க. ஏற்கனவே உபயோகப்படுத்தின அகல் விளக்குகளாக இருந்தாலும் பரவாயில்ல, சுத்தம் செய்துட்டு இந்த தீபம் ஏற்ற பயன்படுத்திக்கலாம். அகல் விளக்குகளை நல்லா சுத்தம் செய்துட்டு மஞ்சள் குங்குமம் இட்டு முன்கூட்டியே தயார் செய்து வச்சுக்கோங்க.
ஏன்னா சரியாக இரவு பன்னெண்டு மணிக்கெல்லாம் இந்த தீபத்தை ஏற்றி வைக்கணும். எட்டு அகல் விளக்குகள்லையும் இலுப்பை நெய் ஊற்றி இந்த தீபம் ஏற்ற எந்த ஒரு திரியையும் பயன்படுத்தக்கூடாது. பேய் மிரட்டி இலையில திரி செய்து தான் தீபம் ஏற்றணும். எட்டு இலைகளையும் நல்லா சுருட்டி எட்டு அகல் விளக்குக்குள்ளேயும் வைக்கணும். இது எல்லாமே பன்னெண்டு மணிக்குள்ளேயே நீங்கள் தயார் செய்து வச்சிடலாம். தீபம் ஏற்றும் பொழுது முதல்ல நிலைவாசற்படியிலிருந்து ஆரம்பிக்கணும். நிலைவாசற்படிக்கு ரெண்டு பக்கமும் ஒவ்வொரு தீபம் ஏற்றணும். ரெண்டு தீபச்சுடருமே கிழக்கை நோக்கி இருக்கலாம் அல்லது வடக்கை நோக்கி இருக்கலாம். அடுத்ததா ஒரே ஒரு தீபம் உங்க வீட்டு ஹாலில் ஏற்றணும். அதனுடைய சுடர் வடகிழக்கை நோக்கி இருக்கணும். அடுத்ததா உங்க பூஜை அறையில வாராகி அன்னைக்கு முன்னாடி ஐந்து தீபங்கள் ஏற்றணும். ஐந்து அகல் விளக்குகளையும் ஒரு பித்தளை தட்டுலையோ அல்லது செம்பு தட்டுலையோ வச்சுட்டு தீபம் ஏற்றி வைக்கணும். அந்த தீபச்சுடர் வாராகி அன்னையை நோக்கி இருக்கணும். அஷ்ட வாராகிகளையும் மனதார நினைத்து பிரார்த்தனை செய்துக்கோங்க. தீபம் ஏற்றிய பிறகு இப்ப ஸ்கிரீன்ல தெரிகிற எட்டு மந்திரங்களையும் பதினோரு முறை சொல்லணும். ஒரு நோட்லேயோ அல்லது பேப்பர்லேயோ எழுதி வச்சுக்கோங்க. இந்த தீபத்தை வருட பிறப்பன்று ஏத்துறதுனால எல்லா வளமும் பெருகும் அப்படின்னு சொல்லப்படுது. எந்த ஒரு மூலிகை இலைக்கும் இல்லாத மகத்துவம் இந்த பேய் விரட்டி மூலிகை இலைக்கு இருக்கு. எந்த ஒரு இலையுமே இந்த மாதிரி பச்சையா எரியாது. அதனால இந்த தீபம் ஏற்றி வாராகி அன்னையிடம் நீங்க என்ன கேட்குறீங்களோ அது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருடம் நிச்சயம் நிறைவேறும். அதே மாதிரி உங்களுடைய நீண்ட நாள் நிறைவேறாத ஆசைகள் எதுவாக இருந்தாலும் வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு உங்களுடைய ஆசைகளை கண்டிப்பாக நிறைவேற்றி வைக்கும். இந்த தீபம் தானாக மலையேறட்டும். அது வரைக்கும் நீங்கள் முழிச்சிட்டு இருக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. இந்த தீபம் ஏற்றி மந்திரங்கள் சொல்லிட்டு வாராகி அன்னையை மனதார பிரார்த்தனை செய்துட்டு நீங்கள் போய் தூங்க போயிடலாம். இந்த தீபம் எரிஞ்சு அந்த மூலிகையினுடைய புகை உங்க வீடு முழுவதும் பரவுறதுனால நல்ல சக்திகளை கொண்டு வந்து உங்க இல்லத்தில் சேர்க்கும். உங்க வீட்டுல தீய சக்திகள் ஏதாவது இருக்கு அப்படின்னா இந்த புகையினுடைய வாசம் அது எல்லாத்தையும் விரட்டி அடிக்கும். இந்த தீபம் ஏற்றி வாராகி அன்னையை வழிபடுறதுனால இருள் சூழ்ந்த உங்க வாழ்க்கை ஒளிமயமாகும். அற்புதமான ஒரு எதிர்காலத்தை நோக்கி உங்கள் பயணங்கள் தொடரும். இந்த தீபம் பஞ்சமி அன்று ஏற்றினாலே நல்ல பலன் கிடைக்கும். இந்த பேய் மிரட்டி செடி உங்க வீட்டு பக்கத்திலே இருக்கு அப்படின்னா வாராகி அன்னைக்கு தொடர்ந்து பதினோரு நாள் இந்த தீபம் ஏத்துனீங்க அப்படின்னா இன்னும் சிறப்பாக இருக்கும். அந்த பதினோரு நாளுமே எட்டு தீபங்கள் ஏற்ற வேண்டிய அவசியம் இல்லை. முதல் நாள் மட்டும் எட்டு தீபங்கள் ஏத்திட்டு அடுத்து வரக்கூடிய பத்து நாட்களும் வாராகி அன்னை முன்னாடி ஒரே ஒரு தீபம் ஏற்றி வச்சா போதும். கண்டிப்பா அந்த பதினோரு நாட்களுக்குள்ளேயே நீங்க எதிர்பார்த்த விஷயம் நடந்துடும். பதினோரு நாள் ஏற்றணும் அப்படின்றது கட்டாயம் இல்லை. ஆனால் பஞ்சமி அன்று ஏற்றுவது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரே ஒரு நாள் இந்த தீபம் ஏற்றி வைத்தாலும் பதினோரு நாளுக்குள்ளேயே கண்டிப்பாக நீங்கள் கேட்ட விஷயம் நடக்கும். வாராகி அன்னையை முழுமையாக நம்பி இந்த தீப வழிபாடை செய்யுங்க. இந்த அற்புதமான நாளை தவற விட்டுறாதீங்க. இன்னைக்கான பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படி நம்புறேன். பயனுள்ளதாக இருந்திருந்தா ஒரு லைக் பண்ணிவிட்டு அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் சிம்மில் கிளிக் பண்ணிவிட்டு அதில் ஆல்னு கொடுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.